ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். காயத்ரி, சொன்ன மாதிரி சாதிச்சிட்டேன் ஆ?
ஆ. ஆமா, ஒரு நாள் தான் நீங்க என்ன நினைச்சுப்பீங்க, ஒரு நாள் செய்வா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. தினமும் இப்படி செஞ்சு வச்சிருவ. நீங்க சாப்பிட்டீங்கன்னா சரி.
மணி 9:30 ஆகுதுங்க. ஆனால் 9 மணிக்கே செஞ்சு வச்சுட்டா. பாருங்க என்னென்ன வெரைட்டி செஞ்சு வச்சுக்கிறேன்னு பாருங்க, சமைச்சு வச்சுக்கிறேன்னு பாருங்க. நேற்று அகத்தி பூ வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இங்க பாருங்க, பூ செஞ்சு வச்சுட்டா. தேங்காய் போடணும். சாப்பாடு, இருத்தண்ணி ரசம் பாருங்க, பச்சை பயிர் குழம்பு, முட்டை. தம்பிக்கு தண்ணியும் காய வச்சாச்சு. பரவாயில்ல, இந்நேரத்தில் எந்திரிச்சு இப்படி சமைச்சு வைப்பீன்னு நினச்சி கூட பார்க்கல. பரவாயில்ல.
ம்.
ஆ.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ம், சரி. நீங்க சாப்பிடுங்க.
ம், சாப்பிட்றேன்.
என்னம்மா?
இதுக்கு தான் ஜோடி வாத்தெல்லாம் பாவம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி பாருங்க, எங்கள் வீட்டில் பச்சை பயிர் குழம்பு, அகத்திப்பூ பொரியல். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது எங்கள் வீட்டில் போயிட்டுருக்கு. ஒரு நிமிஷம் வீடியோ. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே பாருங்க, டெய்லி எலுமிச்சை மலை உளுந்து உளுந்து கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.